Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு tnpsc ரிலேட்டடாக ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. தி ஹிந்து நியூஸ் பேப்பரில் இன்னைக்கு டேட் 1/9/2024. ஓகேங்களா? என்னன்னா, தமிழ் வளர்ச்சித்துறையில் முதல் முறையாக உதவி இயக்குநர்கள் நேரடி நியமனம் tnpsc அறிவிப்பு. ஓகேங்களா? இது என்னன்னா, நம்ம combined technical service examination interview post exam கான கால்ஃபேர் வந்து நமக்கு 30/8/2024 விட்டுருந்தாங்கல்ல, அதில் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதில் இந்த முறை வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம அன்னைக்கே இதை பற்றி பார்த்துருக்கோம். ஒரு 105 வேகன்சிஸ்க்கு வந்து நமக்கு விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, Tamil language and literature 331 subject code, அது பற்றினது தான், அது பற்றின டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நமக்கு உதவி இயக்குநர்கள் வந்து டேரெக்டாக வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து நமக்கு ப்ரமோஷனில் தான் வரும். ஓகேங்களா? அப்போ என்னன்னா, நமக்கு இப்போ ஒரு ப்ரமோஷன் வரணும், நமக்கு 5 to 10 வருஷம் வெயிட் பண்ணணும். பட் இங்கன்றது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணால் நமக்கு அவ்வளோ தூரம் நம்ம முன்னாடி போயிடலாம். அண்ட் வந்து இப்போதைக்கு நம்ம இந்த உதவி இயக்குநராக ஜாயின் பண்றவங்க இங்க பாருங்க, தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குநராக பணியில் சேர்வோர் துணை இயக்குனர், இயக்குனர் என அடுத்தடுத்த பதவி உயர்வு பெறலாம் என குறிப்பிடத்தக்கது. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ நீங்க இதை அப்ளை பண்ணி இது பண்ணுங்க. ஓகேங்களா? என்ன இது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன போட்டிருக்காங்கன்னா, நமக்கு தமிழ் லிட்ரேச்சர்ல யூஜி அண்ட் பிஜி முடிச்சிருக்கணுன்றது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் பாருங்க, இன்னும் டீட்டெயிலாக பார்த்துடலாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த தமிழ் வளர்ச்சித்துறையில் உதவி இயக்குநர்கள் முதல் முறையாக நேரடி நியமன முறையில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான அறிவிப்பை tnpsc வெளியிட்டுள்ளது. உதவி இயக்குனர் போஸ்ட் தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் பதவி இதுவரை பதவி உயர்வு மூலமாக மட்டுமே நிரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது முதல் முறையாக tnpsc மூலம் நேரடி நியமன முறையில் நிரப்பப்பட உள்ளது. ஓகேங்களா? அந்த வகையில் தமிழக வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் உதவி பதவியில் 13 காலியிடங்களை நேரடி நியமன முறையில் நிரப்புவதற்காக ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்குரிய அறிவிப்பை tnpsc வெளியிட்டது. அது 30ஆம் தேதி வந்திருந்தது. ஓகேங்களா? அதன்படி தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை UG and PG Tamil literature முடிச்சிருக்கணும். அண்ட் இங்கே இதுலேயுமே சில பேர் டவுட் கேட்டுங்க, தமிழ் மட்டும் போதும், தமிழ் லிட்ரேச்சர் மட்டும் சொல்லி தமிழ் லிட்ரேச்சர் தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழுக்கும் தமிழ் லிட்ரேச்சருக்கும் கொஞ்சம் வந்து வேறுபாடு இருக்கும். ஓகேங்களா? அது கொஞ்சம் கீழே இது பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? இதுல இப்போ தமிழ் லிட்ரேச்சருக்கு தான் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக வச்சிருக்காங்க. ஓகேங்களா? வெறும்னே தமிழ் வந்து யூஜி பிஜி இருந்தால் கிடையாது, எலிஜிபிள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கலைப்பட்டப்படிப்பு படித்தவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு நமக்கு பொதுப்பினராக இருந்தால் ஜென்ரலாக இருந்தால் 34, இந்த சப்போஸ் ஏதோ ஒரு ரிசர்வேஷன் கேட்டகரி பிசி எம்பிசி இதெல்லாம் இருந்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இருந்தால் 39ன்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 18ஆம் தேதி வந்து நமக்கு எக்ஸாம். ஓகேங்களா? அண்டு இதில் ஜென்ரலாக வந்து இந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க, டெக்னிக்கல் சர்வீஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க. 26 வகை பணிகள் சொல்லிட்டு இதுதான் ஜென்ரலாக இருக்கும். ப்ரிலிம்ஸு mains, interview, அது ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? மொத்தம் 3 பகுதியிலே கொண்ட இந்த தேர்வில் கட்டாய தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வு மற்றும் பொது அறிவுத்தாள் தேர்வு நவம்பர் 18ஆம் தேதி. ஓகேங்களா? எக்ஸாம் வந்து என்னைக்குன்னா நவம்பர் 18ஆம் தேதி. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பேப்பரு. செகண்ட் பேப்பரோட டேட்லாம் வந்து நமக்கு பின்னாடி சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் பேப்பர் இருக்கு, நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கிறதால அதுக்கான டேட் வந்து பின்னாடி சொல்லுவோம், வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நோட்டிஃபிகேஷன் கிளியராக போட்டிருக்காங்க. நவம்பர் 18ஆம் தேதி நடைபெறுகிறது தமிழ் மொழித்தாள் தேர்வு பின்னர் அறிவிக்கப்படும் என tnpsc தெரிவித்துள்ளது. ஓகேங்களா? ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வில் நேர்முக தேர்வு உள்ளவை தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குநர் தேர்வு மட்டுமன்றி அரசு கலை கல்லூரி அதுபோல் என்ன வேற என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. 26 போஸ்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம கிளியராக போட்டிருக்கலாம். அண்ட் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் 28. நமக்கு www.tnpsc.government.in இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அண்ட் வந்து இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி அடுத்தடுத்த போஸ்டிங் வந்து துணை இயக்குனர், இயக்குனர்னு அந்த மாதிரி அடுத்தடுத்து நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இதை கொஞ்சம் இது பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ கட்டாயம் அப்ளை பண்ணுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதுன்றதால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நம்ம அடுத்தடுத்து இதை பார்க்கலாம். ஓகேங்களா? நமக்கு tnpsc வெப்சைட்லேயே வந்து நமக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கும் பாருங்க. tnpsc வெப்சைட்ல நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணுங்க. அதில் டீட்டெயில்டாக எல்லா இன்ஃபர்மேஷன் போட்டிருப்பாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. இதுக்கான சிலபஸ் தமிழ் பேப்பரை பொறுத்தவரையில் சிலபஸ் வந்து சப்ஜெக்ட் கோட் 331 நமக்கு கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க. எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் இதில் இருக்கும். இது ப்ரிலிமினரி எக்ஸாம், ஃபர்ஸ்ட் ப்ரிலிம் எக்ஸாம்ஸ்க்கான இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, சப்ஜெக்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு பேஜ் நம்பர் 66ல இந்த தமிழ் லிட்ரேச்சர் இந்த இதுக்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் பாருங்க. ஒன்றும் பெருசாக ரொம்ப கஷ்டமா இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். Tamil language and literature PG degree standard. ஓகேங்களா? இங்க பாருங்க, 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. மொழிபெயர்ப்பு இலக்கியம், நாட்டுப்புற இலக்கியம், நாடக இலக்கியம், உரையாசிரியர்களும் உரைநடை வளர்ச்சியும், இது போல பேசிக்காக தான் இருக்கும். இது ஃபர்தராக நம்ம இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபர்தராக பார்க்கலாம். ஓகேங்களா? இதான் பேசிக்காக இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நமக்கு tnpscல வந்து இந்த தமிழ் வளர்ச்சித்துறையில் உதவி இயக்குநர்கள் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. ஒழுங்கா இது பண்ணிக்கோங்க, அந்த அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு ப்ரமோஷன் வாங்கணும்னா மினிமம் நீங்கள் 5 to 10 வருஷத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கான கால சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப இந்த மாதிரி வருமா என்னன்றது நம்மளால ஷூராக சொல்ல முடியாது. சரிங்களா? சரி, okay, thank you. Keep preparing, all the best. வேறு நல்ல அப்டேட்ல பார்ப்போம். Thank you.